வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சிவபுராணம் திருச்சிற்றம்பலம் தொல்லை இரும் பிறவி சோழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன் நமச்சிவாய வாழ்க நாதந்தால் வாழ்க இமை பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க தால் வாழ்க ஆகமம் ஆகி நின்று தால் வாழ்க ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க பிறப்பருக்கும் பிஞ்சகன்கண் வெய்களல்கள் வெல்க புறத்தார்கு செய்யோந்தன் ஊங்கள்கள் வெல்க தரம் குவிவார் உள் மகிழும் கோண்களல்கள் வெல்க குவிவார் சீரோன் சீரோன்களல் வெல்க ஈசநடி போற்றி எந்தயடி போற்றி தேசன்னடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமளடி போற்றி பருக்கும் மன்னநடி போற்றி சீரார் பெருந்துரை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவனருளாலே அவன்தால் வணங்கி சிந்தை மகுழச் சிவபுராணந்தன்னை வினை முழுதும் மோய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தை தீ என் எழிலார் களல் இறைஞ்சி விந்நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விலங்கொளியாய் என் எல்லை இல்லாதானே நின்பெருஞ்சீர் உள்ளாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் உள்ளாகி பூடாய் பொழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லானின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தலைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் ஒய்யா என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமானனா விமலா என எல்லாம் ஓயகல வந்தருளி வெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்சுடரே இஞ்ஞானமில்லாதேனின்பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் ஓக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் ஆற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கறந்தபால் கண்ணலொடு நெய்கலந்தாற்போல போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் இரங்கல் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினை ஏன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி உறத்தோல் போர்த்தெங்கும் புலுவலுக்கு மூடி வளஞ்சோறும் ஒன்பது வாயிற் குடிலை வழங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இழாத சிறியேற்கு நல்கி இளந்தன்மேல் வந்தருளி நீல்கலல்கள் காட்டி நாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர் சுடரே ஏசனே தேனார் அமுதே சிவபுரனே வாசமா பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கரணே பேராரே ஆறா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ள தொழிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆறு நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவைமாய் அல்லைமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே ஊர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார்தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே ஓக்கும் வரவும் உணர்வுமிலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பறிய பேரொழியே வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச்சுடரொளியாய் சுடரொழியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் மையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவேயின் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேனே மையா அரணே என்றென்று ஓற்றிப் புகழ்ந்திருந்து பொய்யெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே குரம்பை கட்டளிக்க வல்லானே நல்லிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே இல்லையுள் கூத்தனே பின்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓயென்று சொல்லற்கரியானை சொல்லி திருவடி கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் வல்லோரும் ஏத்த பணிந்துலம் இந்நாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி வீடியோ பிடிச்சிருந்தா உங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க